அதனால இந்த வாக்கோட அதிமுக வாக்குகளை வந்து அதிகமாக பறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இது 4 முனை போட்டியாக இருந்தால் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பும், 3 முனையாக போட்டியாக இருந்தாலும் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பும் இந்த தொகுதியில் காணப்படுது.
அப்போ அதாவது தவெக வந்து இந்த வெற்றி வாய்ப்புகளை டிசைட் பண்ணுற இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற ஒரு அலை சூழல் இருக்குது.
100%. ஆமாம், 100%.
அப்படி களம் சூழல் அப்படின்னு சொல்லிட முடியல. ஏன்னா கள சூழலில் அப்படி இருக்கிற மாதிரி இல்லைனாலும் அலை சூழல் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பின்பம் இருக்குது. ஒரு வேளை அமைஞ்சதுன்னா காங்கிரஸையோ இந்த இடத்துக்கு கொடுத்தாலோ இல்லை திமுக நேரடியாக நின்னாலோ டிஎம்கே தனியாகவும் அதிமுக ப்ளஸ் வந்து விஜய் அவர்கள் நின்னா ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், 100% உண்மை. இது மக்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பார்க்குற இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் வந்து விஜய் அவர்கள் தனித்து வெற்றி பெற முடியுமான்றது வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் என்ன, அவருடைய பர்சன்டேஜ் என்னன்றது யாருக்குமே ஒரு பர்டிகுலர் வேல்யூ தெரியாது. அதனால நீங்கள் வந்து அவர் ஜெயிச்சிடுவார், அவர் வந்து இது பண்ணிடுவாருன்றது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பரிச்சயமான முகம், அவர் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு முகம், பிரபலமான ஆட்கள், ஒரு நடிகர்ன்றதுனால இங்கே Tamilnadu டில் நடிகர் மோகம் வந்து அதிகம்தான் காலகாலமாக. அதனால் அவர் வாக்குகள் பெறுவார், பெருவாரியான வாக்குகள் பெறுவார். அது வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாக்குகளாக இருக்காது. ஆனால் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற வாக்குகளாக இருக்கும். இப்போ விஜய் வந்து திமுகவை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அவர் தனித்து நிற்கிறது கண்டிப்பாக திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு உண்டாகும்.